ஞாயிற்றுக்கிழமை ஆயில்ய நட்சத்திரத்தில் ஆரம்பிக்கக்கூடிய இந்த செப்டம்பர் மாத கிரக அமைப்பானது ஒன்றாம் இடத்தில் சுக்கிரன் கேது, ஆறாம் இடத்தில் சனி பகவான், ஏழாம் இடத்தில் ராகு பகவான், ஒன்பதாம் இடத்தில் குரு பகவான், பத்தாம் இடத்தில் செவ்வாய், பனிரெண்டாம் இடத்தில் சூரியன் புதன் அமையப்பெற்ற இந்த கிரக அமைப்பானது எப்பொழுதும் கண்ணியத்தோடு செயல்படக்கூடிய என்னுடைய கன்னிராசி யூடியூப் சேனல் நேயர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை இந்த மாதத்தில் தரும் என்பதை இந்த வீடியோ தொகுப்பில் முழுமையாக பார்ப்போம். பட்டகாலில் படும் என்ற பழமொழிக்கு போல எவ்வளவு பிரச்சனைகளை சந்திப்பது என மனக்குழப்பத்தோடு இருக்கக்கூடிய உங்கள் வாழ்க்கையில் இந்த மாதம் குரு பகவான் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பார். பண பற்றாக்குறை ஓரளவுக்கு இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். இருந்தாலும் எதிரிகள் தொல்லை அதிகரிக்கும், பிரச்சனைகள் கூடும், வீண் வம்பு வழக்குகள் மூலம் மன நிம்மதி கெடும், விரயங்கள் அதிகரிக்கும், தேவையில்லாத நட்புகள் வீண் பிரச்சனை உண்டு பண்ணி சென்று கொண்டு விடுவார்கள். தொழில் துறை ஓரளவுக்கு நல்லபடியாக நடைபெற்றாலும் தேவைகள் அதிகரிக்கும். பணப்பற்றாக்குறை ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இருந்தாலும் பணிபுரியும் இடத்தில் மிக எச்சரிக்கையுடன் செயல்படும் செயல்படுவது மிக நல்லது. எப்பொழுதுக்கு எப்பொழுது வேலைக்கு இடையூறு செய்ய ஒரு குரூப்பே உங்களுக்கு உங்களுக்கு எதிராக வேலை செய்து கொண்டு இருக்கிறது. மேலதிகாரிகள் தொல்லம் தொல்லை அதிகமாக இருக்கும். கவனம். அரசு சம்பந்தமான காரியங்களில் இழுபறியாக இருக்கும். தடைபட்டு அரசு சம்பந்தமான வேலைவாய்ப்பு கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. மாணவர்கள் குழப்பங்கள் தவிர்த்து படிப்பில் கவனம் செலுத்துவது மிக நல்லது. குடும்பத்தில் அதிக அளவு எதிர்பார்ப்புகள் இருந்தாலும் எல்லாவற்றையும் கடன்பட்டாவது பிறர் அறியாவண்ணம் செய்து முடிப்பீர்கள். தடைபட்ட திருமணம் நடக்கும். புத்திர பாக்கியம் ஏற்படும். மங்களகரமான சுப நிகழ்வுகள் ஏற்படும். சந்தோஷம் நிகழும். அரசியல், ஆன்மீக, கலை துறையினர் கஷ்டப்பட்டு உங்கள் திறமையை வெளிப்படுத்தி வெற்றி காண்பீர்கள். கண்டிப்பாக மருத்துவ செலவுகள் திடீர் திடீரென வந்து மன உளைச்சலுக்கு ஆளாவீர்கள். உடலில் அக்கறை செலுத்துவது நல்லது. உணவு கட்டுப்பாடு மிக அவசியம். காலபைரவரை ராகு காலத்தில் வணங்கி சிறு குழந்தைகளுக்கு அன்ன பிரசாதம் வழங்குவது மிக நல்லது. வாழ்க வளமுடன். உங்களுடைய சுய ஜாதக அமைப்பில் நல்ல கிரக நிலைகளும் தசாபதிகளும் நடக்கும் பொழுது பொது பலன்கள் உங்களை பாதிப்படைய செய்யாது. மேற்கொண்டு சந்தேகங்கள் விவரங்கள் அறிய என்னுடைய அலைபேசியிலும் வாட்ஸ்அப்பிலும் தொடர்பு கொள்ளலாம். நன்றி, வணக்கம். மதுரை ஜோதிட கலாநிதி கே என் மருதநாயகம்.